பாலக்கீரையை ஒரு கட்டு எடுத்துக்கலாம். பாலக்கீரை வேறு, பசலைக்கீரை வேறு. அதுக்கு பாருங்கள், ஒரு சின்ன கப்பால் ஒரு 3/4 கப்பு பாசிப்பருப்பும் அது மேலே நல்லா நிரம்பி இருக்கிற மாதிரி கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் 2 முறை சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம குக்கரில் வச்சுட்டு இது கூடவே புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து வேக வச்சுட்டா உங்களுக்கு நல்லா குழஞ்சி போயிடும். இப்போ குக்கரில் வச்சதுக்கப்புறம் அந்த கீரையை நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன் பாருங்கள். அதையும் நல்லா 2 முறை சுத்தம் பண்ணிட்டு தான் நறுக்கணும். வாணலியில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், ஒரு வரமிளகா, 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த பாலக்கீரையை எடுத்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். எப்போதுமே கீரை வேக வைக்கிறப்ப நம்ம மூடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த வேகிற நேரத்தில் ஒரு சின்ன ஜாரில் நல்லா ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். சாதாரணமாக இந்த பச்சையாக ஜீரகத்தை போடுறதை விட இந்த வறுத்த ஜீரக பொடி சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். அது ஒரு 1/2 டீஸ்பூன், வறுத்த மல்லிப்பொடி 1/2 டீஸ்பூன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த டைமில் கீரை நல்லா வெந்திருக்கு. இந்த அரைச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பரட்டி விடுவோம். இந்த கீரை தேங்காய் விழுதெல்லாம் 2 நிமிஷம் கொதிச்சுன்னு இருக்கிற டைமில் நம்ம குக்கர்லேருந்து பருப்பை எடுத்து பார்ப்போம். குழசலாக வெந்திருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக இதுக்கு மஞ்சப்பொடி சேர்த்து பருப்புகள் சூடாக இருக்கிறப்பே கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த கொதிச்சுன்னு இருக்கிற அந்த தேங்காய் கீரையோடு சேர்த்து அதையும் நல்லா பிரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அதை கொதிக்க விடணும். கடைசியாக இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை நிறுத்திடலாம். மதிய சாப்பாட்டிற்கு பருப்பு சேர்த்த ரசமோ இல்லை பருப்பு சேர்க்காம ஒரு மிளகு ஜீரக ரசம் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு கீரையை இந்த மாதிரி பருப்புக்கள்லாம் சேர்த்து ஒரு கூட்டாக பண்ணிட்டோம்னா சமையல் வந்து சிம்பிளாக இருந்தாலும் நம்ம மதிய உணவுக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே அதில் கிடைக்கும். வயசானவங்களுக்கு இந்த சமையல்லாம் ரொம்பவே உதவியாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே இந்த மாதிரி சிம்பிளான சமையலில் கிடைக்கும். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.